உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் அந்தியூர் சுதாகர், பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு குரு பகவான் வக்கர நிலை அடையக்கூடிய தொண்ணூற்றி ஆறு நாட்கள் சிம்ம ராசி அன்பர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து டிசம்பர் மாதம் ஆறா அஞ்சாம் தேதியிலிருந்து மார்ச் பதினொன்றாம் தேதி வரைக்கும் இந்த நிலை நீடிக்கும். இந்த தொண்ணூற்றி ஆறு நாட்களில் நடக்கக்கூடிய அற்புத பலன்கள் என்ன, சிம்மத்திற்கு எப்பேற்பட்ட யோக நிலைகள் உங்களுக்கு உண்டாக போகுது, உருவாக போகுதுன்றதை இந்த காணொலியில் தெளிவாக விவரமாக நம்ம பார்க்கலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த காணொலிகள் உங்களை உடனடியாக வந்தடையும். சிம்ம ராசி அன்பர்களுக்கு நான் சொல்கிறது என்னென்னா, ஒரு சுபகிரகம் வக்கர நிலை அடைவது மிகச்சிறந்த அமைப்பான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. எப்போவுமே குரு வக்கர நிலைக்கு போவது சிறப்பல்ல. அப்போது உங்களுடைய பாக்கிய சம்பந்தப்பட்ட இடத்திற்கு அதிபதியாகப்பட்டவர் பதினொன்று லாபஸ்தானத்தில் பதினொன்று லாபஸ்தானத்தில் அடையக்கூடிய இடம் பொறுத்து சில விஷயங்கள் மாறுபடும். இதுவே ஒரு ரெண்டாம் பாவம், ஒரு நான்காம் பாவம், ஒரு ஐந்தாம் பாவத்தில் குரு வக்கர நிலை அடையும் பொழுது அது நெகட்டிவாக டோட்டலாக வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். பட் லாபஸ்தானம் அந்த பதினோராம் பாவத்தில் பாவ கிரகங்கள் நின்றால் மிகச்சிறந்த யோகத்தை கொடுத்துருவாங்க. அப்போது ஒரு சுப கிரகம் பாவ கிரகமாக மாறக்கூடிய இடத்தை பொறுத்து தான் அங்கே நமக்கு நடக்கக்கூடிய நிகழ்வுகள் என்னன்றதை நம்ம யூகிக்க முடியும். அப்படி பார்த்தீங்கன்னா பதினோராம் பாவத்தில் குரு சுபராக இருந்து பாவ நிலை அடையக்கூடிய ஒரு தருணம் தான் இந்த வக்கர நிலை. அப்போது அந்த வக்கர நிலை பதினொன்னில் இருக்கும் பொழுது மிகச்சிறந்த யோகத்தை கொடுக்குன்றது ஒரு புறத்தில் இருந்தாலும் மறுபுறத்தில் ஒரு பெரிய ஹைலைட் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, உங்களுக்கு இந்த குரு ப்ளஸ் அஷ்டமாதிபதி ஐந்தாம் அதிபதியும் குரு தான். இந்த பாக்கியம் ப்ளஸ் ஐந்தாம் இடம் அப்படின்னு ரெண்டுமே நம்ம சொல்கிறது ரொம்ப முக்கியம்தான். ஒரு ஐந்துன்றது ரொம்ப அவசியம், ப்ளஸ் பாக்கியம் அவசியம். அடுத்தது ஒன்று ஒன்று அஞ்சு ஒன்பது இந்த மூன்று இடங்கள் மிகச்சிறந்த முக்கிய இடங்களாக கருதப்படுது. அப்போது இந்த ஐந்தாம் பாவாதிபதி போய் வக்கர நிலை அடைவது சிறப்பான்னு கேட்டால் சற்று சிந்திக்கக்கூடிய விஷயம். பட் அதுவே உங்களுக்கு அஷ்டமாதிபதி போய் வக்கர நிலை அடையும் பொழுது சடன் திடீர் திருப்பங்களும் ஹை லெவல் எதிர்பாராத நாம் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு திருப்பங்கள் உண்டாக்கக்கூடிய ஒரு அமைப்பு. நெகட்டிவ் பாசிட்டிவாக மாறும். உங்களுடைய வாழ்க்கையில் நமக்கு மட்டும் ஏன் இப்படி இருக்குது, இது மாறுமா, தீரா கடன் பிரச்சனைகளில் லாக்காகி நிற்கக்கூடிய சிம்மராசி அன்பர்களுக்கு இது ரொம்ப முக்கியமான தருணம். இந்த காலகட்டங்களை சரியாக பயன்படுத்துனீங்கன்னா தீராத பிரச்சனையும் தீரும், தீராத நோயும் தீரும், தீராத மன வேதனை. ஏன்னா விரும்பியவங்க தன் வாழ்க்கையே கேள்விக்குறியாகக்கூடிய நிலைமை, தன்னை தனக்கு பிடிச்சவங்க தன்னை விட்டு விலகி போகக்கூடிய ஒரு சூழல், திருமண வாழ்க்கை கணவன் மனைவிக்குள்ள மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆகி பிரிஞ்சாச்சு, மீண்டும் சேரவோமோன்னு தெரியலையே அப்படின்ற அளவுக்கு யோசனைகள் இருக்கக்கூடியது. இது எல்லாமே சடனாக ஒரு ஒரு பெரிய லெவல் ஒரு கிளாரிட்டி கொடுக்கக்கூடிய அருமையான காலகட்டமாக இது இருக்கும். இது உங்கள் லைஃப்பில் கிடைச்ச ஒரு பாக்கியம்னு தான் சொல்லுவேன். ஏன்னா ஒரு சில விஷயங்கள் வந்து பார்க்கும் பொழுது நமக்கு இந்த guru பகவான் வந்து லாபஸ்தானத்தில் அமர்ந்து உங்களுடைய அதிர்ஷ்டம் ஐந்தாம் அதிபதி போய் வக்ரநிலை அடைவது சிறப்பல்ல. ஆனால் அதே சமயம் பதினொன்றாம் வீட்டில் நிற்கக்கூடிய guru மீண்டும் ஐந்தாம் இடத்தையே பார்க்கிறார், தன் சுய வீட்டை பார்க்கிறார். தன் சுய வீட்டை அவர் பார்க்கறது எவ்வளோ நல்ல விஷயம் தெரியுங்களா? நூற்றி எண்பது டிகிரியில் பார்க்கிறார். இது ஹைலைட். அப்போ எல்லாமே பாசிட்டிவாக இந்த இடத்துல மாறிடுச்சு. அப்போ சிம்மராசி அன்பர்கள் மற்றவர்களுக்காகவே வாழ்ந்து பாதிக்கப்பட்டவங்க. நீங்கள் யார் நல்லா இருக்கணும்னு நினச்சிங்களோ அவங்களே உங்களை எதிரியாக துரோகியாக பார்க்கக்கூடிய ஒரு சூழல், உங்களை குற்றவாளி ஆக்கக்கூடிய ஒரு சூழல். இங்கே உண்மையை தெரிஞ்சும் நீங்கள் வெளிப்படுத்த மாட்டீங்க. ஆனால் அந்த உண்மையை கூட பொய்யாக்கி உங்கள் மேலே அபாண்டமான பழிகள் சுமத்தக்கூடிய காலங்களை கடந்து வந்தவங்க நீங்கள். இந்த நிமிஷம் வரைக்கும் சிம்மராசி அன்பர்கள் பெண்கள் அடிக்கடி சொல்லுவேன், ஒன் மேன் ஆர்மி மாதிரி பல பிரச்சனைகளையும் பல கரடுமுரடான கஷ்டங்களையும் தன் வாழ்க்கையில் எது பலமோ அதுவே பலவீனமாகி தன் பலத்தால் அந்த பலவீனமான விஷயத்தை மீண்டும் பலமான நிலைக்கு கொண்டு வரக்கூடிய வாழ்க்கை துணையவே சரி செய்து மல் நல்ல மேன்மையை கொண்டு வரக்கூடிய ஒரு விடாமுயற்சி உடையவங்க. எந்த இடத்துலையுமே இவ்வளோதான் இவங்க லைஃப், அவ்வளோதான், இவங்க மீண்டு வர முடியாதுன்ற அளவுக்கு அவங்களுக்கு பிரச்சனைகள் இருக்கும். பட் அந்த இடத்துல இருந்து மீண்டு வருவாங்க, மீண்டும் ரீஎன்ட்ரி கொடுப்பாங்க. அந்த ரீஎன்ட்ரி மற்றவங்க கண்டு வியப்படைகிற அளவுக்கு மட்டுமல்ல, ஆச்சரியப்பட்டு சிந்திக்கக்கூடிய அளவுக்கு, மற்றவர்களுக்கு ரோல் மாடலாக நிற்கக்கூடிய அளவுக்கு இந்த சிம்மராசி அன்பர்கள், ஆண்களும் சரி பெண்களும் சரி, அவளுக்கு அவங்களுக்குன்னு ஒரு பவர் இருக்குது. இவங்க வாழ்க்கை எல்லாமே ரொம்பவும், அதாவது லைஃபே முடிஞ்சு போச்சுன்ற அளவுக்கு டவுன் ஆகி ஹை லெவலுக்கு போவாங்க. நல்ல நிலையில் இருப்பாங்க. பார்த்தா சடனாக நினச்சி பார்த்தே இருக்க முடியாது. கண்ணை மூடி கண்ணு திறக்கிறதுக்குள்ளே அவ்வளோ பாதிப்புகளை சந்திச்சிருப்பாங்க, அவ்வளோ இழப்புகள். தனக்கு வேண்டியவங்க எல்லாம் பார்த்து அப்படியே விலகி போய் நிற்பாங்க, யாருமே தன்னோட இருக்க மாட்டாங்க. அதுக்கப்புறம் தான் தன் சுய முயற்சிகளை அது வந்து முடியாத ஒரு விஷயத்தை முடிச்சு காட்டக்கூடிய அளவுக்கு சில வாய்ப்புகள் அமைஞ்சு பெரிய லெவலில் ஸ்டார் ஆகக்கூடிய அமைவுகள் இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு உண்டு. ஏன்னா சூரிய பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்தவங்க எந்த இடத்துல இருந்தாலும் அவங்களுக்குன்னு ஒரு மரியாதை இருக்கும். எப்பேற்பட்ட ஒரு விசேஷமான ஒரு இடத்துல தன் உறவினர்கள் ரீதியிலையும் சரி, நண்பர்கள் ரீதியிலையும் சரி, அந்த இடத்துல முதன்மையாக நின்று எல்லாத்தையும் செயல்படுத்தி தரக்கூடிய இவங்கள தான் கூப்பிடுவாங்க. எல்லாத்துக்கும் உங்களை தான் கூப்பிடுவாங்க. அந்த லெவலுக்கு ஒரு மேனேஜ்மெண்ட் உருவாக்கிடுவீங்க. எங்கே பேசினாலும் உங்கள் பேச்சு அவ்வளோ நல்லாயிருக்கும். அப்பேற்பட்ட நற்குணம் படைச்ச உங்களுடைய வாழ்க்கையில் கடந்த குறிப்பிட்ட காலகட்டங்களில் இருந்து அஷ்டமச்சனி, கண்டகச்சனி நாலு அஞ்சு வருஷமாக நீங்கள் நீங்களாகவே இல்லை. ஏன் இப்படி இருக்குது, எதனால் இப்படி இருக்குது, பிரச்சனைகள் அதிகரிச்சுக்கிட்டே போயிட்டுருக்கு, கொஞ்சம் கூட குறையலை. இந்த நிலை மாறுமா, இதிலிருந்து ரிலீஃப் ஆக முடியுமான்ற ஒரு குழப்பம். குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்களே உங்களை புரிஞ்சிக்காம உங்களுக்கு ஆப்போசிட்டாக பேசக்கூடிய நிலை. எது சொன்னாலும் நாம் நல்லதே சொல்ல போனாலும் அது தப்பான ஒரு நிலையை உருவாக்குது. வேண்டியவர்கள் வேண்டாதவங்களா மாறுறாங்க. இங்கே யாரும் நம்புறது, யாரும் நம்பக்கூடாது, ஒன்றும் புரியலை. அந்த அளவுக்கு மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டீங்க. உங்களோடு இருக்கக்கூடிய உங்களுடைய சொந்த பந்தம் மட்டுமல்ல, உங்களோ உங்களுடைய உடன்பிறப்புகளின், அதாவது கூட பிறந்தவங்களும் சரி, கூட பிறந்தவர்களுக்கு வேண்டியவங்களும் சரி, உங்களை அவமானப்படுத்துறதுல குறியா இருக்கக்கூடிய நிலைமைகள் எல்லாத்தையும் கடந்து வந்தாச்சு. இவர்கள் எல்லாத்துக்கும் ரீஎன்ட்ரி கொடுக்கணுன்ற அந்த வைராகியம் உங்களுக்குள்ளே இருக்குது. அதற்குரிய முயற்சிகள் சக்ஸஸ்ஃபுல் ஆகக்கூடிய ஒரு காலமாக இது உங்களுக்கு அமைய போகுது. குடும்பத்தில் ரொம்ப நாளாக தடப்பட்ட உங்கள் பிள்ளைகளுடைய திருமண வாழ்க்கை நடக்க போகுது, கைக்கூடி வரப்போகுது. அது மட்டும் இல்லை, பிள்ளைகளுக்காகவே வாழ்ந்த நீங்கள் அந்த பிள்ளைகளுக்கு செய்த திருமண வாழ்க்கையே பெரிய லெவலில் பிரச்சனைகளுக்கு ஆளாகக்கூடிய சூழல் இருக்கக்கூடிய அந்த நிலையை உடைச்சி மீண்டும் அவர்களுக்கு இயல்பு நிலையை உருவாக்கக்கூடிய காலமாக இது அமைய போகுது. அதுலேயும் சிம்மராசி அன்பர்கள் குறிப்பாக தன் நட்பு ரீதியில் தனக்கு வேண்டியவங்க தன்னுடைய நட்பு ரீதியில் என்றைக்குமே கொஞ்சம் பங்கம் வந்துடக்கூடாது, தான் எப்பவுமே அந்த இடத்துல நேர்மையாக இருக்கணும், உண்மையாக இருக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க. ஆனால் என்ன நடந்ததுன்னே தெரியல, தேவையில்லாத சில சலிப்பு சங்கடங்களால் உங்களுக்கு வேண்டியவங்களை பிரிஞ்சு நிற்கக்கூடிய நிலைமைகள் உருவாயிடுச்சு. அது மீண்டும் சேரக்கூடிய ஒரு காலமாக இது உருவாக போகுது. குறிப்பாக சொல்லணும்னா வேலையில் சூழ்ச்சிகளும் உங்களை அந்த இடத்துல நீங்கள் இருக்கிற வரைக்கும் அவங்களுக்கு வேல்யூ இல்லைன்றதுனால உங்களை எமோஷ்னல் உங்களுடைய எமோஷ்னலை டச் பண்ணி நீங்கள் வெளியில் போகணுன்ற அளவுக்கெல்லாம் சூழ்ச்சிகள் நடந்தது. இதனால் சில பாதிப்புகளுக்கு ஆளானக்கிங்க. மீண்டும் நம்ம ரீஎன்ட்ரி கொடுக்கணுன்ற எண்ணத்தோடு இருக்கக்கூடிய உங்களுக்கு அந்த குழப்பங்கள் எல்லாத்தையும் சரி செய்து மீண்டும் ஒரு அருமையான நிலையை உருவாக்க போகிறீங்க. அதில் எந்த மாற்றமும் இல்லை. குறிப்பாக வேலையில், தொழிலில், அந்த தொழில் சார்ந்த ரீதியில் எந்த லெவலுக்கு எஃபோர்ட் போட்டு உங்களுடைய தொழில் அழகாக கொண்டு வந்தீங்களோ கொஞ்சம் காலகட்டங்களிலிருந்து பார்த்தா எல்லாமே அப்படியே உங்களையும் மீறி டவுன் ஆகிறது நல்லா தெரியுது. இதை எப்படி சரி பண்ணுறதுன்ற குழப்பம் உங்களுக்குள்ளே இருந்துக்கிட்டே இருந்தது. கண்டிப்பாக சொல்கிறேன், இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு இந்த குரு வக்கரனுடைய யோக அமைவுகளால் சடன் பிக்கப் உங்களுக்கு கிடைக்க போகுது. தொழில் ரீதியில் பெரிய லெவலில் குரோத்தை சந்திக்க போகிறீங்க. அது உங்களுக்கு பெரிய இலக்கை உண்டாக்கிடும். உங்களை சுற்றி இருக்கிறவங்களாம் உங்களை கண்டு ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு உங்களுடைய மேனேஜ்மெண்ட் இருக்க போகுது. குடும்ப ரீதியில் கணவன் மனைவி பிரிஞ்சவங்க ஒன்றிணையக்கூடிய ஒரு காலமாக இது இருக்க போகுது. உங்கள் பிள்ளைகள் உங்கள் பேச்சை மீறி எடுத்த முடிவுகளை தப்புன்னு சொல்லி புரிய வச்சு மீண்டும் அவங்க நீங்கள் சொல்கிற மாதிரி கேட்கக்கூடிய நிலைமைகளை உருவாக்கிடுவீங்க. மொத்தத்தில் இந்த காலகட்டங்கள் சிம்மராசி அன்பர்களுக்குரிய ஒரு காலமாக இது அமைய போகுது. சரியான ரீதியில் இறங்கி செயல்பட்டீங்கன்னா உங்களுக்கு நிகர் நீங்கள் தான் அப்படின்ற அளவுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும். வெளிநாடு போகக்கூடிய முயற்சிகள் கைக்குடி வரக்கூடிய காலமாக இது இருக்கும். வெளிநாட்டில் இருக்கக்கூடியவங்களா நீங்கள் இருந்தால் அஷ்டமாதிபதி வக்கர நிலை அடைஞ்சு மீண்டும் அந்த இடத்த பார்க்கும் பொழுது அந்த அந்த சுய வீட்டை எப்படின்னா உங்களுடைய ஐந்தாம் இடத்தையும் guru பார்வையினுடைய வீடாக இருந்து பார்க்கும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் இந்த குறிப்பிட்ட காலகட்டங்களில் நடந்த பாதிப்புகளை சரி செய்ய போகிறீங்க. பெரிய லெவலில் திருப்பங்கள் உருவாக போகுது. சாதிக்கிறதுக்கு உண்டான பலம் உங்களுக்கு கிடைக்க போகுது. நீங்கள் எதை நினச்சி வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்கிறீங்களோ அது உங்கள் கண்ணுக்கு முன்னாடி வந்து நிற்கக்கூடிய ஒரு காலமாக இது அமைய போகுது. மொத்தத்தில் நீங்கள் நல்லதையே செய்து நல்லதையே நினச்சி வாழ்ந்தவங்க, நல்லதை விதைச்சிருக்கிறீங்க. என்ன அது முளைக்க கொஞ்சம் லேட்டாக இருக்குன்னு தான் சொல்லணும். அப்போது வரக்கூடிய காலம் உங்களுக்கு அறுவடை காலமாக இருக்க போகுது. பக்கபலமாக இறங்கி செயல்படுங்க. குடும்பத்தில் சுபகாரியங்கள், திருமண வாழ்க்கை, திருமண விஷயங்கள் நடக்கக்கூடிய ஒரு காலமாக இது அமைய போகுது. உங்களுடைய காட்டில் மழை பெய்யுதுன்றது இந்த தொண்ணூற்றி ஆறு நாட்கள் தான். இந்த காலகட்டங்களில் உங்கள் பக்கம் காற்று அடிக்கும், உங்களுடைய பேச்சு வலிமை பெறும், நீங்கள் பேசுகிற பேச்சு எடுபடும், நீங்கள் எதை நோக்கி அடி எடுத்து வச்சாலும் அது சக்ஸஸ்ஃபுல் ஆகும். அதுதான் ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை. அதை சார்ந்து நீங்கள் செயல்படுங்க, பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல் அடைவீங்க. நான் சொன்ன பலன்கள் கோச்சார ரீதியில் ஜனன ஜாதகமும் ப்ளஸ் திசா புத்திகளும் சர்வாஷ்ட வர்க்க பரல்கள் பொறுத்து பலன்கள் மாறுபடும். அதனால் உங்கள் ஜனன ஜாதகத்தை பார்த்து எந்த ஒரு முடிவு எடுக்கிறது நல்லது. பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய இந்த கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சு அதை சார்ந்த முயற்சிகளும் முடிவுகளும் எடுங்க. அது மாபெரும் வளர்ச்சி பாதைக்கு வழிவகுக்கும். மேலும் உங்களது வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.